ஒரு உயிரை எடுக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்பு நினைக்கிறீங்களா? நீங்க உத்தரவு கொடுத்தாலே அந்த உயிரை எடுக்கிறதுக்கு சமம் தான்.
கடமையை செய்வதில் ஒரு பகுதி மரண தண்டனை கொடுக்குறது. அந்த கடமையை செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு அடிப்படையில் கொடுக்கப்பட்ட உத்தரவு. நாங்கள் வந்து வேண்டும் என்று செய்யாத வரைக்கும் அது பாவமாகல.
சார், உங்களோட கரியர்ல நீங்க மிரட்டப்பட்டிருக்கீங்களா? போன் மூலமாவோ நேரடியாவோ அந்த அனுபவம் ஏதாவது?
அனுபவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அனுபவத்துக்கு நாம் வந்து அடி பணிந்தால் மனசாட்சி பூர்வமாக நடக்க அர்த்தம்.
சார், உங்களோட பதவி காலத்தினப்போ அரசியல் குறுக்கீடுலாம் இருந்திருக்கா?
எல்லா அரசியல்வாதியும் குறுக்கிட விரும்புவாங்க. சரி, அவன் சொன்னால் கேட்க மாட்டாயா அப்படின்னு சொன்னான்னா என்ன, எங்கள்கிட்ட வந்து பிடித்தமெல்லாம் ஒருத்தன் அரசியல் பண்ணானா அவனுக்கு விரோதம் பண்ணிடுவோம். நீ என்ன குக்கர்னு நினைத்தாயா கொங்கணமானு கேட்ட மாதிரி you can't play with us.
Sir, இப்போ இந்த படங்கள்லாம் நிறைய பார்த்துருப்போம். ஒரு சில சீக்வன்ஸ்ல என்ன காமிச்சிருப்பாங்கன்னா, பேனாவோட முள்ள உடைக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த தீர்ப்பு எழுதிட்டு, இது உண்மையா?
என்னை எழுதி வைத்தாய், இருந்தாலும் என்னை நான் உடைக்க முடியவில்லை. நான் எழுதுகின்ற எழுதுகோலாய் உடைத்து விடுகிறேன். இனிமேல் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
கிட்டத்தட்ட கில்ட்டா.
கில்ட் இல்லை, நான் செய்கிற காரியம் வந்து நல்ல காரியமாக தான் பண்ணுறேன். இருந்தாலும் கூட மற்றவங்க கண்களுக்கு வந்து நான் ஒரு உயிரை கொல்வதற்கு காரணமாக இருக்கிறதுனால வந்து அதற்காக அந்த எழுதிய பேனாவை நான் உடைத்து விடுகிறேன். என்ன உடைக்க முடியாதுல்ல.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி திரு TN Vallinayagam அவர்கள்கிட்ட தான் பல கேள்விகளை கேட்க போறோம். நிகழ்ச்சியில போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
படங்கள்லாம் நிறைய பார்த்துருப்போம். ஒரு சில சீக்வன்ஸ்ல என்ன காமிச்சிருப்பாங்கன்னா, மரண தண்டனையை இது போல் ஜட்ஜ் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணிடுவாப்புல, அறிவிச்சிருவாரு. உடனே அந்த பேனாவோட முள்ளை உடைக்கிற மாதிரி காட்டுவாங்க சார். அந்த தீர்ப்பு எழுதிட்டு, இது உண்மையா?
ஆமாம்மா, அதாவது அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா சார், அதாவது நான் வந்து சட்டத்தின் கண்களில் பார்க்கும்போது ஒரு உயிரை எடுப்பதற்கு நான் காரணமாக இருக்கிறேன்.
ம்,
அந்த காரணத்தை என் இயக்குகின்றவன் இறைவன். That is what I feel. என்னை எழுதி வைத்தாய், இருந்தாலும் என்னை நான் உடைக்க முடியவில்லை. நான் எழுதுகின்ற எழுதுகோலாய் உடைத்து விடுகிறேன். இனிமேல் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். கொடுப்பேன் இல்லை, இனிமேல் இல்லை, இனிமேல் இதுபோல் அதாவது முக்கியமான சாட்சிகள் இருந்து ஏற்றுக்கொண்டால் ஒழிய நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு indirect, I mean swearing in.
யாருக்கும் கொடுக்க மாட்டேன். கிட்டத்தட்ட கில்ட்டா.
கில்ட் இல்லை, நான் செய்கிற காரியம் வந்து நல்ல காரியமாக தான் பண்ணுறேன். இருந்தாலும் கூட மற்றவங்க கண்களுக்கு வந்து நான் ஒரு உயிரை கொல்வதற்கு காரணமாக இருக்கிறதுனால வந்து அதற்காக அந்த எழுதிய பேனாவை நான் உடைத்து விடுகிறேன். என்ன உடைக்க முடியாதுல்ல.
ஓ, இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்கா சார்?
ஆமாம், அதான்
இப்போ வரைக்கும் அது எல்லா ஜட்ஜும் பண்ணிட்டு இருக்காங்களா?
இப்போ பேனா யார் கொடுக்குறாங்க? நீங்கள் இப்போ பால் பாக்கெட் கொடுக்குறீங்க.
சார், உங்களோட சர்வீஸில் நீங்கள் தூக்கு தண்டனை யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா?
தூக்கம் நான் கொடுக்குறதில்ல. அதாவதுங்க, please understand that there are three stages of case so far criminal concern. ஒன்று மேஜிஸ்ட்ரேட் கோர்ட். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு பவர் கிடையாது பெரிய பெரிய கேஸை டீல் பண்ணுறதுக்கு. அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க, செஷன்ஸ் கமிட்டட் டு செஷன்ஸ் போடுவாங்க. ஸோ செஷன்ஸ் கோர்ட்டுக்கு போகுது. செஷன்ஸ் கோர்ட்டில் போன உடனே அவங்க வந்து ஏன் இது தூக்கு தண்டனை கொடுக்கலாம். தூக்கு தண்டனை கொடுத்த உடனே அந்த தண்டனை பெற்றவன் நேர அப்பீலுக்கு போகலாம். அது தவிர வந்து high court ஐ ரெஃபர் ட்ரையல் அப்படின்னு இருக்குது, ஆர்டின்னு பேர். எல்லா கேஸும் ஆர்டிக்கு அனுப்புவாங்க. அது ரெண்டு ஜட்ஜி உட்காந்துருப்பாங்க. அவங்க திரும்ப விசாரிப்பாங்க. விசாரிப்பாங்கன்னா அவங்க குற்றவாளிக்கு ஒரு வக்கீல், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வக்கீல், அதை பார்த்துட்டு அனலைஸ் பண்ணுவாங்க, தூக்கு தண்டனைக்கு உரிய கேஸா இல்லையா அப்படின்ட்டு. அதாவது மோராலஸ் கீழ்கோர்ட்டு பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிறதுக்காக. சரின்னு சொன்னால் அப்பீலை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, தப்புன்னு சொன்னால் ரிவர்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் high court டுடைய வேலை. அதனால் தூக்கு தண்டனை நாங்கள் கொடுக்குறதுங்கிறது ஒரு செயல் இல்லை, ஒன்று. ரெண்டாவது வந்து சப்போஸ் ஒருத்தர் அக்யூட் பண்ணுறாங்க கீழ் கோர்ட்டில், அப்பீல் அகேன்ஸ்ட் அக்யூட்டில் எங்கிட்ட வருது, அல்லது மேல் கோர்ட்டு முறையில் நான் எங்கள்கிட்டயோ அல்லது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ரெண்டு கோர்ட்டு தானே, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு மேலே high court, மேலே supreme court.
supreme court
இங்கே வரும்போது எங்களுக்கு அதனுடைய கீழ்கோர்ட்டில் தப்பு பண்ணிட்டாங்க, தூக்கு தண்டனை தர வேண்டிய கேஸ் அப்படின்னு நினச்சோன்னா நாங்கள் தூக்கு தண்டனை கொடுக்கலாம்,
கொடுத்துடலாம்.
அதில் ஒன்றும் கிடையாது.
சார், நீங்கள் ஜட்ஜாக இருந்திருக்கீங்க. நீங்கள் அந்த பர்செப்ஷனில் இல்லாமல் இப்போ ஒரு மனுஷனா, சக மனுஷனா சொல்லுங்கள், ஒரு உயிரை எடுக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா தப்பு நினைக்கிறீங்களா? நீங்கள் உத்தரவு கொடுத்தாலே அந்த உயிரை எடுக்கிறதுக்கு சமம் தான்.
அதாவது இது ஃபிலசாபிக்கலும் சொல்லலாம், ப்ராக்டிக்கலாகவும் சொல்லலாம், சோஷியல்லையும் சொல்லலாம்.
vallinayagam உங்களுக்கு கேட்குறோம் சார்.
எனக்கு மூன்று கருத்து இருக்குது. ஃபிலசாபிக்கல் அல்லது இறைவன் கொடுத்தான்னா, நான் பிலீவ் பண்ணுறேன் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்நாளும் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறான். யமன் வரும்போது காரணம்லாம் வரமாட்டான். நீங்கள் பார்த்தீங்கன்னா any death happens anywhere, is reason how he died. ஆக்சிடென்ட்டில் போயிட்டான், ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டான், கொரோனாவில் போயிட்டான், காரணம் மூலமாக எந்த உயிரும் ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டான், காரணமாக இந்த உயிரை எடுக்கப்படுதா? அதை கொலை பண்ணிட்டான், கழுத்தை வெட்டிட்டான், ஷூட் பண்ணிட்டான். So the reason for every death occurring in this world, so that's all command of God. ஒன்று. ரெண்டாவது வந்து உயிரை எடுப்பது வந்து எங்கள் இப்போ உயிர் எடுக்கிறதுன்னு நாங்கள் உடனே பண்ண போகிறதில்ல. We only make an order that is be executed இருக்கட்டும். இப்போ நாங்கள் எங்கள் கடமையை செய்கிறோம். கடமையை செய்வதில் ஒரு பகுதி மரண தண்டனை கொடுக்குறது.
அந்த கடமையை செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு அடிப்படையில் கொடுக்கப்பட்ட உத்தரவு. நாங்கள் வந்து வேண்டும் என்று செய்யாத வரைக்கும் அது பாவமாக ஆகும். அது உதாரணம் என்னென்னா,
அந்த தண்டனை செஞ்சவனுக்கு கொடுக்கறது கரெக்டாக இருக்கும்.
அது என்ன காரணம், இப்போ நீங்கள் டெய்லி டெய்லி பிரியாணி சாப்பிடல,
ஆ,
பிரியாணி சாப்பிட வெட்டுறது யார்?
சிக்கனை வெட்டுறோம்,
இல்லை இல்லை, வெட்டுறது யார்? அதாவது ஆடு வெட்டு வந்தானே அவன் தானே வெட்டுறான், கசாப்பட வெட்டுறான்.
கசாப்பு கடைக்காரர் இருப்பார்.
அவன் தப்பாட்டான குயரை வெட்டி வெட்டி ஏன் அவன் உயிரத்தை நடக்கிறான், கொல்றான்ல, ஏன் தப்புல அவன்?
இல்லை,
சொல்லுங்களேன்.
அதாவது எனக்காக அவன் வெட்டுறான்.
நானும் இந்த ஒரு தப்புன்ற காலத்தில் வெட்டு போயிடுறேன். நான் இந்த மரணம் கொடுத்து போகிறேன். அதாவது அதானே
அது ஆடு மாடுக்கு சட்டம் இல்லை சார், ஆனால் மனுஷங்களுக்கு இருக்குல்ல, அதனால கேட்குறேன் சார்.
மனிதனாக இருந்தாலும் ஆடு வந்து ஒரு உயிர் தானே சார். இறைவன் படைப்பிலே எல்லா உயிர்களும் சமம் தானே இருக்குல்ல. அதனால் ஏன் why do want to kill?
Super sir. Sir, ஒரு ஜட்ஜோட அல்டிமேட் பவர்னா எதை சார் சொல்லலாம்? அதாவது இப்போ நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்ற விஷயம் எவிடன்ஸோட ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஜட்ஜி நினச்சார் அப்படின்னா கடைசி நேரத்தில் சரி ஓகே ஒரு சான்ஸ் கொடுக்கலான்ற மாதிரி நினச்சி அவர் விடுதலை பண்ண முடியுமா? இதென்ன எதிர்த்து கேள்வி கேட்க முடியுமா?
எல்லாம் அவனுடைய பவர் சார். The power given to the judge is enormous.
ஓ, எவிடன்ஸ்லாம் இருந்தால் ஜட்ஜி நினச்சா அதை பண்ணலாம்.
ஆனால் அது காரணம் சொல்லணும், சும்மா சொல்லிட முடியாது.
ம் ம் ம்
அதாவது அட்லீஸ்ட் அந்த இடத்துல வந்து இந்த எவிடன்ஸ் கொடுத்தாலும் இந்த எவிடன்ஸ் நம்ப தயாராக இல்லை, இவர் கொடுத்த எதுவும் அதான் சொல்ல, நீங்கள் எதை பார்த்தாலுமே நீங்கள் இது சினிமாவோட பார்த்த டயலாக, சாட்சியங்களின் அடிப்படையிலும் என் முன்னில் வைக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையிலும் இவன் குற்றவாளி என்று தீர்மானிக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் இது குற்றவாளி அல்ல என்று தீர்மானிக்கிறேன் அப்படின்னா. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ இந்தியாவில் வந்து மிகப்பெரிய court supreme court.
ம்
Article 141 வந்து supreme court judgment is binding on everybody. அது சரியோ தப்போ. அதில் என்ன சொல்கிறான்னா, supreme court judge ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறவங்க ரிட்டையர் ஆகும் பேசுகிற பேச்சில் என்ன சொல்லுவார்னா, எனக்கும் மேலே ஒரு அப்பீல் இருந்தால் நான் கொடுத்த தீர்ப்புகள் பாதி ரத்து செய்யப்பட்டிருக்கும்.
ஓ ஆ
எல்லா supreme court ஜட்ஜும் அவனுடைய ரிட்டையர்மெண்ட் டேயில் அந்த ஃபேர்வெல் பார்ட்டி சொல்லுவான்.
சொல்லுவாங்க.
அது அதனால் வந்து we go only by records. எது எனிதிங் இப்போ நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணுறீங்க, you go by record, you go by what I say. Media வந்து இது மாதிரி ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இது நடந்தது, இது பில் பாஸ் ஆச்சு, இன்றைக்கி வந்து வெற்றி பெற்றாங்கன்னா on the base of records. You are not you want ஹேஷியம் பண்ணுறதில்ல, கிசு கிசு பேசுறதில்ல.
ஓகே, புரியுது புரியுது, தெளிவாக புரியுது சார். சார், இப்போ போலீஸார் ஒருத்தர் விசாரணை வச்சுருக்காங்க. அவர்கிட்ட எந்த வகையில் விசாரிக்கணுமோ விசாரிச்சிட்டாங்க, புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. அவரை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அது கோர்ட்லேயே இல்லை வீட்லேயோ தூங்கிட்டு இருக்கும்போது கதவு தட்டி எழுப்பி நிறுத்துறாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு வார்த்தையை பொதுவாக கேட்பீங்க, உங்ககிட்ட ஒரு வாக்கியத்தையே கேட்பீங்க, போலீஸ் அடிச்சாங்களாப்பா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை அந்த குறிப்பிட்ட நபர் மட்டும் ஆமாங்க போலீஸ்காரங்க அடிச்சாங்கன்னு சொன்னாங்கனாக்கா அதுக்கப்புறம் அந்த மேஜிஸ்ட்ரேட் என்ன முடிவு எடுப்பார்?
அடிச்சாங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டலில் போட்டு போலீஸ்காரன் வந்து யார் அடித்தான்னு கேளப்பா, பண்ண தப்புன்னு we'll take action against him. We recommend action. See, we have no power of, please understand that. We are not see, இதில் வந்து மூன்று நிலை இருக்குது சார். அடிப்படையில் லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி. லெஜிஸ்லேட்டிவ் சட்டம் ஏற்றுதல், எக்ஸிக்யூட்டிவ் சட்டத்தை அமல்படுத்துதல், ஜுடிஷியரி சரியாக அமல்படுத்தப்படுகிறதா இல்லையான்னு சொல்ல எங்கள் வேலை.
ம் ம்
We have no power except that. அது மாதிரி வந்து மேஜிஸ்ட்ரேட் பண்ணால் அதை வீல் ரெக்கமெண்ட், இது மாதிரி இந்த பர்டிகுலர் ராமசாமி ட்ரீட் பண்ணியிருக்கான், check up the body. We can come to the conclusion. அவன் சொல்கிறதால டாக்டருக்கு பண்ணி you check up the body, உடம்புல அடிபட்டிருக்கா, பண்ணியிருக்கா, எப்படி பட்டிருக்கு, செக்கப் பண்ணு. அப்படி பண்ணியிருந்தேன்னா உடனே report, and then the police, the superintendent of police or the IG should take action against him. நிறைய நடக்குது மாதிரி.
ரெக்கமெண்ட் பண்ணுறோம் நம்ம, அவ்வளோதான்.
ஆர்டர் பண்ணுற ரெக்கமெண்ட் இல்லை, it is order of the court. அந்த ஆர்டர் should be obeyed.
Sir, ஒரு தீர்ப்புக்காக நீங்கள் எவ்வளோ தீர்ப்புகளை கொடுத்துருப்பீங்க, ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ஒரு தீர்ப்பை நான் ஏன் தான் கொடுத்தேன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறப்பா, இது போல் ஏன்னா ஒரு தீர்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அது எனக்கு சரியாக அது ஏன் கொடுத்தோம் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
ம்
அதாவது டௌரி ஆக்ட், அதில் என்ன சொல்கிறேன்னா, கல்யாணத்திற்காக பெண் நம்முடைய தந்தை மாப்பிள்ளைக்கு பணம் கொடுத்தாலோ அல்லது மாப்பிள்ளை வீட்டுக்காரர் பணம் வாங்கினாலோ குற்றம் டௌரி ஆக்ட் சொல்லுது. என்கிட்ட ஒரு கேஸ் வந்தது. நான் சொன்னேன், இது வரைக்கும் நீங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரர் மாதிரி கேஸ் போடுறீங்க, அரெஸ்ட் பண்ணுறீங்க, சட்டத்தில் வந்து கொடுத்தாலும் வாங்கினாலும் தப்புன்னு இருக்குது,
ம்
அதனால் கொடுத்தவங்க மேலே ஏன் கேஸ் போட மாட்டேங்கிறீங்க
ம்
அப்படின்னு கேட்டு நான் என்ன மேஜிஸ்ட்ரேட்டுக்கு டைரக்ட் பண்ணேன். இவன் கொடுத்தேன்னு ஒத்துக்கிறான், அமெரிக்கா போய் டிக்கெட் கொடுத்தேங்கிறான், ஹனிமூனுக்கு 2 லட்சம் கொடுத்தேங்கிறான், 10 லட்ச ரூபாய்க்கு நகை கொடுத்தே சொல்லலாம், இவனை போட்டு உள்ள என்ன சொன்னேன். The matter went to Supreme Court. என்னை பார்த்து சிரிச்சாங்க,
ஆ
என்னடா மடையன் இது மாதிரி ஜட்ஜி பண்ணுறான், அவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா, பெண்ணை பெற்றவன் வந்து கொடுத்தான் ஆகணும், அதனால் பெண்ணை கொடுத்த மாதிரி ஏன் குற்றம் சொல்கிறேன் அப்படின்னு ரத்து பண்ணாங்க தீர்ப்பை.
ஓ
ஆனால் 10 ஆண்டுகள் பின்பு 2 பேரும் குற்றவாளிதுன்னு அதே supreme court சொல்லியிருக்கு.
ஆ
கொடுத்ததும் தப்பு, வாங்கினதும் தப்பு அப்படின்னு supreme court சொல்லியிருக்கு. ஆக எதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இது மாதிரி தீர்ப்புகள் வந்து நாங்கள் அதாவது என்ன இந்த ஸ்டேஜஸ் வச்சுருக்காங்க. ஒருவர் சொல், அந்த காலத்தில் மன்னன் சொன்னதை மட்டும் ஒரு தீர்ப்புன்னு முடிஞ்சு போச்சு. குற்றம் என்ன செய்தான் குற்றவனேன்னு கண்ணையை கேட்டால் வாதாடும் போது அது மாதிரி வந்து நாம் குற்றம் நினைக்கிறோம், மற்றவங்க கண்டுட்டு குற்றம் இல்லாமல் இருக்கலாம்.
அதனால வந்து 3 ஸ்டேஜ் வச்சுருக்காங்க. செஷன்ஸ் கோர்ட், high court, குற்றத்தை பொறுத்த மட்டும் ஆன் supreme court. அதுமாதிரி குற்றமாக சிவில் வழக்குகள் எடுத்துக்கலாம் தான். We come to the conclusion particular way. அது மாதிரி மேலே போக போக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி ஆகுது. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, அந்த இப்போ இன்றைக்கி இன்டர்வியூ பண்ணுறீங்க, நாளைக்கு நீங்கள் வந்து இந்தியா டுடேக்கு என்ட்ரி பண்ணலாம், அல்லது ரிப்பப்ளிக் டிவிக்கு என்ட்ரி பண்ணலாம். அப்போ உங்களுடைய உங்கள் நாலேஜ், உங்களுடைய மனசு ப்ராட் ஆகுது. You are able to compare things. அதுமாதிரி சாதாரண ஜட்ஜாக ஒரு வருஷம் இருக்க 10 வரும்போது இவ்வளோ கேஸ் வரும்போது அந்த 1000 வேற கொண்டமும் அறவைதியன்னு சொன்ன மாதிரி நாங்கள் 1000 பேரை 1000 judgment கேட்ட வந்து நாங்களும் அரை ஜட்ஜாக இருக்கிறோம், அவ்வளோதான்.
Okay sir. Sir, உங்களோட கரியரில் நீங்கள் மிரட்டப்பட்டிருக்கீங்களா? இந்த கேஸில் இந்த வேர்டிக்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி யாராவது உங்களை மிரட்டியிருக்காங்களா? ஃபோன் மூலமாகவோ நேரடியாகவோ அந்த அனுபவம் ஏதாவது?
இல்லை சார், அதாவது அந்த அனுபவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அனுபவத்துக்கு நாம் வந்து அடி பணிந்தால் மனசாட்சி பூர்வமாக நடக்க அர்த்தம்.
அடி பணிந்தால், நம்ம அடி பணியில பட்டு.
ஏன்னா ஓப்பனாக நீங்கள் இப்போ நிறைய கேஸ் மெட்ராஸ்லேயே sir, Raghupathi when I was judging judge, Raja phone பண்ணி என்னை கவர் பண்ண சொன்னான்னு ஓப்பனாக சொன்னார், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஒரு தடவை சொல்லியிருந்தாப்புல, அதனால தான் கேட்டிருந்தேன் உங்ககிட்ட இந்த விஷயத்தை.
இது போல் ஜட்ஜின்னு இருக்கும்போது அது வந்து அதாவது சில பேருக்கு ஓவர் ஆங்ஸைட்டி. இப்போ நீங்கள் இருக்கீங்க, நல்லா பழகிட்டீங்க, என்கிட்ட வந்து கேட்க நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ம் ம் ம்
சார் கொஞ்சம் பண்ணி விடுங்க சார், சாதாரணமாக இருக்கலாம், ஆஸ் எ ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணப்பா ஒன்றும் பண்ணலாம் சார்.
ம் ம்
அதில் எனக்கு உடன்பாடு வந்து what is the consideration, consideration உங்களுக்கு தெரியுமில்ல, என்ன அதாவது என்ன பணமா, இரக்கமா, அன்பா, பாசமா, நட்பா, உறவா, இதெல்லாம் கன்சிடர் பண்ணி எனக்குன்னு இருக்கிற மனதில் வந்து நானும் போராடி என்ன பண்ணலாம் அப்படின்னு அல்டிமேட்லி நான் தான் கையெழுத்து போட எழுதுனால. அதனால் வந்து இதெல்லாம் சகஜம் சார். அதாவது ஐயோ supreme court ஜட்ஜுக்கே வந்து டேரெக்டாக பேசுகிறாங்க. இன்றைக்கி ஆகிப்போச்சு கதை. முன்னாடிலாம் வந்து அதாவது பேசிக்காக வந்து ஜட்ஜு வந்து யாரும் போகக்கூடாது, பேசக்கூடாதுன்னு ஒரு நிலை வந்தது. நான் ஜட்ஜான உடனே என்னுடைய சீஃப் ஜஸ்டிஸ் KS Swamiன்னு from Karnataka எங்கள்கிட்ட சொன்னார், நீங்கள் யாருமே பப்ளிக் ஃபங்க்ஷன் போகக்கூடாது, கிளப்பில் மெம்பராகக்கூடாது, எந்த NGOவிலும் மெம்பராகக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு விதித்தார். ஆனால் அதற்கு பின் காலத்தில் நான் வந்து 1996 ஜட்ஜ் ஆனேன். பின்னால் பார்த்தீங்கன்னா high court judge வந்து கிளப்புக்கு பிரசிடெண்ட்டாக இருக்கார், லயன்ஸ் கிளப்பு மெம்பராக இருக்கிறார், ரோட்டரி கிளப் மெம்பராக இருக்கார், சோஷியல் ஆர்கனைசேஷனில் போய் நிற்கிறார். அது தவறு. பட் நம்ம என்ன செய்ய முடியும், காலத்தின் கோலம்.
அதனால் உலகோடு ஒட்ட ஒழுகல் அறியார் பலகற்றும் அறிவில்லாதவர் வள்ளுவர் சொல்லிட்டார்.
சார் நீங்கள் இவ்வளோ ஓப்பனாக அடிப்பீங்கன்னு நினச்சி பார்க்கல சார் நானா.
சார் உண்மை தானே சார்?
ஓகே,
இல்லை யாரும் மறுக்கட்டும், நான் பதில் சொல்ல தயாராகிறேன்.
சூப்பர் சார். இந்த கட்சிக்காக தான் vallinayagam தேவைன்றது சார். அதே போல் பொதுமக்களுக்கு பெருசாக ஒரு சந்தேகம் மனசில் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். இது போல் நான் ஸ்டேஷனுக்கு போனேங்க, போலீஸ் ஸ்டேஷனை கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு, ஆனால் அங்கே போனால் போலீஸ் என்ன கரெக்டாக நடத்த மாட்டுறாங்க, மரியாதை குறைவாக பேசுகிறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க சார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோர்ட் எப்படி சார் ஹேண்டில் பண்ணும்? அதாவது பொதுமக்கள் அடிக்கிற உரிமை முதல்ல போலீஸ்க்கு இருக்கா?
நீங்கள் ரெண்டு பகுதியை வந்து ஒன்று கேட்குறீங்க. போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு கவலை இல்லை. அன்லெஸ் போலீஸ்காரனுக்கே வந்து unless you give a complaint they will not look to that. Similarly police ஸ்டேஷனில் போனால் அடிக்க வந்தால் போனால் அது வந்து எங்களுக்கு தேவையில்லை. மேலும் எல்லாத்துக்கும் வராது. இப்போ நாங்கள் வந்து நான் சொன்ன 3 ஸ்டேஜ் இருக்குது. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டு, அப்புறம் high court, supreme court இருக்குது. அதனால் வந்து என்னை அடித்தாங்க போனாங்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து எங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் வராது. நாங்களும் தலையிட முடியாது. பார்த்து வந்திருக்காரு சார், ஏன்ப்பா என்னை அடிக்கிற அப்படின்னு கேட்க முடியாது. கேட்டால் அவங்க வேலையை பார்த்துட்டு போங்க சார் அப்படிம்பாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அது உண்மையாக பொய்யா எனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா இப்போ எப்போதுமே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எந்த வக்கீலும் சொல்லுது என்னென்னா, நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அது கவுண்டர் கம்ப்ளைண்ட் உங்கள் எதிரி கொடுப்பான். 99% you can take it அது ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன் நான். நீங்கள் அடிச்சேன்னு சொன்னால் அதுக்கு முதல்ல அவன் என்ன பண்ணுவான், ஆஸ்பத்திரியில் போய் 2 கட் பண்ணி 2 ஊன் சர்டிஃபிகேட் வாங்கி அவர் வந்து அடித்தார், இந்த கத்தியால் அடித்தார் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அப்படி வரும்போது போலீஸ்காரன் என்ன பண்ணணும், he has to make enquiry only. அதுதான் அந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள். இப்போ அதாவது எப்போதுமே எல்லோருமே வந்து நல்லவனும் அல்ல, எப்போதுமே எல்லாவனும் கெட்டவனும் அல்ல.
சார் உங்களோட பதவி காலத்தினப்போ அரசியல் குறுக்கீடுலாம் இருந்திருக்கா?
இல்லை, அதாவது now that I retired I can tell you, எல்லா அரசியல்வாதியும் குறுக்கிட விரும்புவாங்க. But it depends upon the persons. சரி, அவன் சொன்னால் கேட்க மாட்டாயா அப்படின்னு சொன்னான்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னா எங்களில் வந்து பிடித்தமெல்லாம் ஒருத்தன் அரசியல் பண்ணான்னா அவனுக்கு விரோதம் பண்ணிடுவோம்.
ஓ ம் ம்
நேச்சுரலி ஹியூமன் தானே. நீ என்ன குக்கர்னு நினைத்தா கொங்கணமானு கேட்ட மாதிரி you can't play with us அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இரண்டாவது முறை எங்கள் டேரெக்டாக பேச முடியலன்னா எங்கள் friends judges or even chief justice சொல்லலாம். அப்போது நல்லவன் வந்து என்ன சொல்கிறான், இல்லை சார் எனக்கு வேணாம் அந்த கேஸு, நீங்கள் நடத்திருக்க, நான் தான் நடத்த தேவையில்லை. சில பார்க்கலாம், சில பேர் I am not willing to conduct the case, you transfer to some other judge அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அதாவது எப்படின்னா மனிதனுடைய மனம் எப்பொழுதுமே எப்படியாவது வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் மனிதர் மனம். லார்டு கிருஷ்ணா சொன்னார், பாரத போரில் வெற்றி பெறணும்னா எல்லா வழியும் கையாண்ட தான் முடியும் அப்படின்னாரு. அது மாதிரி நான் நடத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க பல பேர் இருக்காங்க. அதனால் வந்து it is, I can't say no, but it all depends upon both the particular person and judges. அதில் சில ஜட்ஜஸ் ஓப்பனாக தெரிஞ்சு போகும். இப்போ வந்து சில பேர் சொல்கிறாங்க, இருந்தாலும் I don't believe அன்னது ப்ரூஃப் ஆஃப் புட்டிங் is ஈட்டிங்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவன் குற்றவாளி, இவன் வந்து காசு வாங்கினான் அப்படிங்கிறத வந்து நான் என்னை பொறுத்த மட்டும் it all depends upon. அதே மாதிரி துரியோதனன் ஊரை பார்க்கும்போது எல்லாம் கெட்டவனா தெரிஞ்சான், தர்மர் போகும்போது எல்லாம் நல்லவன் தெரிஞ்சான் மாதிரி. சரி, நம்ம சொல்கிறாங்க தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். I don't know, it depends upon the man's individual approach.
Okay sir. Sir, இந்த சட்டம் சமநிலை இல்லை அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது சார், அதை பற்றி கேட்க விரும்புகிறேன். அதாவது இந்திய சட்டத்தில் சமநிலை தவறுதோ அப்படின்ட்டு, அதாவது ஆண்களுக்கு எதிராகவும் பெண்களுக்கு ஆதரவாகவும் இந்திய சட்டம் முழுக்க முழுக்க இருக்கிறதா ஒரு அசியம் இருக்குது சார், அது உண்மையா?
அடிப்படை தவறு.
தவறு. எதுக்காக சார் தவறு?
நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டத்தை பார்த்தீங்கன்னா 99% ஆஃப் சட்டத்தில் வந்து மேன் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. உமன் அப்படிங்கிறது உமன் சம்மந்தப்பட்ட சட்டமாக இல்லைன்னா ஹீன்னு தான் வரும் அதில். அதுக்கு we got general clause ஆக்ட்னு இருக்குது. ஜெனரல் கிளாஸ் ஆக்ட்னா சட்டத்தில் உபயோகப்படுத்தக்கூட வார்த்தைகளுக்கு பொருள் என்ன அப்படின்ட்டு. அது என்ன சொல்லுவோம்னா he means she அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதனால் சட்டம் என்பது இருபாலருக்கும் பொதுவாக ஏற்றப்பட்டது. அது எந்த விதமான கருத்தும் இருக்க முடியாது.
ஓகே, நான் எடுத்துக்காட்டோட கேட்குறப்ப அதுக்கு இப்போது நான் தப்பே பண்ணல, ஆனால் என் மேலே ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, கோர்ட் வரைக்கும் வந்துட்டாங்க, இங்கே ஜட்ஜி இருக்கீங்க, ஒரு கட்டத்தில் தெரிஞ்சிடுச்சு அது பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ பொண்ணு தப்பு பண்ண யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் இல்லை, அந்த பொண்ணு தான். இப்போ அந்த பொண்ணை தண்டிப்பீங்களா தண்டிக்க மாட்டீங்களா?
நிச்சயமாக நினைப்போம்
தண்டிப்பீங்க. அதாவது பொய் புகார் கொடுக்கறது யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தண்டனை உறுதி.
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் see, you can't apply the general principle to everything. அதாவது லாஜிக் is always not ட்ரூபாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா காக்காயும் கருப்பு, இல்லை இந்த காக்காய் கருப்பு, இல்லை எல்லா காக்காயும் கருப்பு, அதனால் இந்த காக்காயும் கருப்பு அப்படின்னு முடிவுக்குள்ள தப்பு.
ஓகே.
வெள்ளைக்காக இருக்கிறாங்க, கலக்காக இருக்காங்க. அதாவது ஜென்ரலைஸ் பண்ணி கேட்குறது கேட்டிங்கன்னா நான் அது சொல்லுவேன். அதாவது வயசு ஒன்று புரிஞ்சுடுங்க, உங்கள் பாடி ஈக்குவலாக பிரம்மன் வேறு பாடியை படைக்கலை.
You may be a man all purpose, எல்லா குணமும் உங்கள்கிட்ட இருக்கலாம். ஆனால் உங்கள் பாடி மாதிரி அவர் பாடி இருக்க முடியாது, என் பாடி இருக்க முடியாது. So individuality is always there. இப்போ வந்து அதனால் சட்டத்தில் என்ன சொல்கிறான்னா, ஜென்ரலாக குற்றம் செய்தான் இவன் வந்து ஓகே, நீங்கள் சொல்ல மாதிரி இப்போ பெண்களுக்கு அதிகமான குற்றங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, இதில் ரெண்டு வகை இருக்குது. இப்போ மீ டூன்னு ஆரம்பித்தாங்க. மீ டூன்னு ஆரம்பித்தது வந்து முதல்ல ரொம்ப பிரபல்யம் அடைஞ்சது. இப்போ எல்லாரும் சொல்ல ஆரம்பித்த உடனே உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரியல. பாதிக்கப்பட்டவங்க யார்? ஆம்பளைங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வரீங்க, ஒரு லேடி வர உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, அங்கே உட்காந்து பேசுகிறான் போல், அங்கே உட்காந்து பேசுகிறான், கேமரா எடுத்துட்டீங்க. அவ போய் நாங்கள் உட்காந்துன்னு பக்கத்தில் உட்கார சொன்னார், காமிச்சிட்டு என்கிட்ட பேசினாரு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும்? அன்ஃபார்ச்சுனேட்லி லாவில் வந்து குற்றம் சுமத்தப்பட்ட பின்பு தான் நான் நிரபராதி நிரூபிக்க முடியும். அதுக்கு முன்னால் நிரபராதி நிரூபிக்க முடியாது. அதனால் வந்து சட்டம் என்பது இரு பாலருக்கும் பொருத்தமானது.
பொருத்தமானது.
அதில் வந்து எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இதுக்கு 1000 உதாரணம் நீங்களும் சொல்லலாம், நானும் சொல்ல முடியும்.
புரியுது புரியுது. இது ஒன்றே கூட போதும் சார் அதுக்கு அந்த உதாரணத்துக்கு.
ஆமாம்.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி sir.
Thank you, thank you. வணக்கம்.